லதா, ஏய் என்ன இது ட்ரெஸ்ஸு? உடனே மாத்து. உன் புருஷன் பார்த்தா தப்பா நினைக்க போறான். ஏய் என்னாச்சு?
ஆ சபாஷ், நான் எதிர்பார்த்ததுதான். நீ துண்டை கட்டி நிற்கும் போதே நான் நினைச்சேன்.
ஐயோ, மாமாக்கு எதுவும் தெரியாதுங்க, இப்பதான் வந்தாரு.
என்ன சார் இங்க?
ஒன்றும் இல்லை சார், அக்கா பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, டைரக்டா உங்க வீட்டுக்கே கூட்டு போலான்னு பாத்தீங்களா? நீங்க லதாவை மட்டும் கூட்டு போறீங்களா இல்ல நானும் வரட்டுமா?
ஐயோ நீங்க இல்லாமலையா, ரெண்டு பேரையும் கூட்டு போக தான் வந்தேன்.
பட்ட பகல்ல ஏன் முன்னாடியே லதாவை கூட்டு போலான்னா இங்க நான் மட்டும் இல்லைன்னா டைரக்டா நீங்க கூட்டு போயிருப்பீங்கல்ல?
சூர்யா சார், கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
ஏய், உனக்கு என்னடா மரியாதை? நீ ஒரு பொம்பளை பொறுக்கிடா. You bloody cheat, you waiter. மாமான்ற பேரை சொல்லி புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சிடலான்னு பாக்குறியா?
ஏங்க வீட்டுக்கு வந்தவர்கிட்ட இப்படி மரியாதை எல்லாம் பேசுறீங்க?
ஐயோ, மரியாதை எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்ல? இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கறது? ஏய் போடா, வெளியே போ, போடான்ற போ.
டேய், நீ ஒரு மனுஷ ஜென்மமே இல்லடா. பொண்டாட்டி எப்படி பாத்துக்கணும்னு தெரியாத மிருகண்டா நீ. உன் கூட எனக்கு என்னடா பேச்சு?
ஏய், யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறான்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா,
ஏய்.
டேய், இனி எப்பவுமே இந்த வீட்டுக்கு வர மாட்டேன்டா.
மாமா மாமா போயிடுங்க மாமா.